முருங்கையை வைத்தவன் வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி. அதுக்கு நம்ம ஆளுங்க என்ன அர்த்தம் வச்சுருக்காங்கன்னா, முருங்கை மரத்தை நட்டிட்டீன்னா போதும், உன் வீடே விளங்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னும் சில பேர் முருங்கை மரத்துலேருந்து எந்த சத்துமே கிடைக்கிறதில்ல, அது வச்சா வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்புறம் முருங்கை மரத்தை வீட்டில் வச்சா வீட்டுக்கே பீடை அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரிலாம் வழக்கத்தில் வச்சுருக்காங்க இதுக்கான அர்த்தம்னு சொல்லி. ஆனால் அது அதோட அர்த்தம் கிடையாது. முருங்கை மரத்தில் வந்து எக்கச்சக்கமான இது இருக்குது. அதாவது கணக்கிலே சொல்லாத அளவுக்கு அதில் நிறையா சத்து இருக்குது. முருங்கை மரத்தோட பூவிலேருந்து அதோட மரப்பட்டை வரைக்கும் நிறையா சத்து இருக்குது. அதோட இலையெல்லாம் நம்ம கீரையை யூஸ் பண்ணிக்கலாம், அதுலேயும் எக்கச்சக்கமாக சத்து இருக்குது. அது என்னென்ன சத்துங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. அதை நான் படிக்க ஆரம்பித்தேன்னா நீங்கள் வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு முருங்கை மரத்தை நீங்கள் நட்டினீங்கன்னா அதில் இருக்கிற அந்த மரப்பட்டை, இலை, காய், பூ எல்லாத்துலேயுமே சத்து இருக்கிறதுனால நீங்கள் அதிலேருந்து எதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு எல்லாமே புண்ணியமாக தான் போகும், எதுவுமே உங்களுக்கு பிரச்சனையாக வராது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, முருங்கை மரத்தை நட்டினவன் நோய் நொடி இல்லாமல் வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதைத்தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம். இதுதான் கரெக்டான அர்த்தம், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.